லேலூயா, லேலூயா. உலகம் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, அதை ஃபாலோ பண்ணாதீங்க. நீ உலகத்தை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா தேவன் நிச்சயமாய் நம்ம மீது நியாய தீர்ப்பை வைப்பார். ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். சார்லஸ் பின்னி என்கிற ஒரு தேவ மனுஷன் 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்க தேசத்தையும் இங்கிலாந்து தேசத்தையும் ஒரு பெரிய எழுப்புதல் நடத்தின ஒரு தேவ மனுஷன் சார்லஸ் பின்னி. அவருக்குள்ள அந்த அபிஷேகம் எவ்வளவு, அது ஒரு காரியம் சொல்றேனே. இந்த சார்லஸ் பின்னி பிரசங்கம் பண்ணியெல்லாம் ஒரு எழுப்புதல் கொண்டு வந்த அவசியம் இல்லை. அவருக்குள்ள அந்த அபிஷேகம் வல்லம் எப்படின்னா, ஒரு மனிதனை 2 செகண்ட் ஹை டு ஹை அவர் பார்த்தாருன்னா போதும், அந்த மனிதனை அழுது புலம்பி முழங்கால் ஒன்று, ஐயோ நான் பாவி ஆண்டவரே என்னை மன்னியும். ஒரு முறை அந்த சார்லஸ் பின்னி ஒரு ஃபேக்டரிக்கு ஜோமனை கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த ஃபேக்டரி போறாரு. அது ஒரு நூற்றுக்கணக்கான 500 600 பேர் வேலை செய்யற ஃபேக்டரி. ஜோமனை கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த ஃபின்னி போறாரு. அந்த ஃபேக்டரி என்ட்ரன்ஸ் போகும்போது அங்க ஒரு லேடி. இந்த சார்லஸ் பின்னி பார்க்க ரொம்ப அழகாலாம் இருக்க மாட்டார். எப்பொழுதுமே அபிஷேகம் ரொம்ப நிறையப்பட்ட ரொம்ப அழகாலாம் இருக்க மாட்டாங்க. இது எந்த வசனம்? இந்த சார்லஸ் பின்னியை பார்த்தோன்னே அங்கிருந்த லேடி கேவலமா பார்த்துச்சான், அருவருப்பா பார்த்துச்சான். உடனே சார்லஸ் பின்னி 2 செகண்ட் அவர் ஹைட் ஹை பார்த்தார், அவ்வளவுதான். அந்த அம்மனி அங்கேயே கதற ஆரம்பிச்சான், ஐயோ நான் பாவி. இப்ப கத்திட்டு நேர ஃபேக்டரிக்குள்ள ஓடுது, ஐயோ என் பாவத்தை ஆண்டவரே மன்னியும். வேலை செய்ய எல்லாரும் பாக்குறாங்க. இந்த சார்லஸ் பின்னி நின்னாரு, எல்லாத்தையும் ஒரு செகண்ட் பார்த்தாரு. ஃபேக்டரியா அழ ஆரம்பிச்சது. ஐயோ நான் பாவி ஆண்டவரே எங்களை மன்னியும் மன்னியும். அந்த ஃபேக்டரியா அழுத ஆரம்பித்தது. அவ்வளோ பேர் அபிஷேகம் பெற்ற தேவ மனுஷன். ஒரு நாள் என்ன செய்தார் தெரியுங்களா? அவருடைய சபையில பெண்கள் மாத்திரம் கூடியிருக்கிற கூட்டம். அந்த பெண்கள் கூடுகையில சார்லஸ் பின்னி சொல்றாரு, நம்ம ஏரியாவில் நிறைய வாலி பசங்க இருக்கிறாங்க, இந்த வாலி பிள்ளைங்க சர்ச்சுக்கு வரமாட்டேங்குது, அந்த பிள்ளைகளை சர்ச்சுக்கு நம்ம கொண்டு வரணும், அதுக்கு நான் ஒரு யோசனை வச்சிருக்கிறேன் அப்படின்னாரு. என்ன யோசனைன்னா, அந்த பெண்களை பார்த்து சொன்னாங்களாம், நீங்க அடுத்த வாரம் சபைக்கு வரும் பொழுது கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. எப்படி எப்படி கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, முட்டிக்கு மேல ட்ரெஸ் போடுங்க, உங்களை ரொம்ப அழகா மேக்கப் பண்ணுங்க, அந்த தெருவில் அப்படியே நீ ஒய்யாரமா நடந்து வாங்க, உங்க கவர்ச்சியை பார்த்தோன்னு உங்க பின்னாடி என்ன பண்ணுவாங்க வாலி பசங்க அப்படியே வருவானுங்க, நீ நேர சர்ச்சுக்குள்ள கொண்டு வந்துரு, நீ சர்ச்சுக்குள்ள வந்துரு, உங்களை கவர்ச்சிகளை பார்த்து உள்ள வந்துருவான் பத்தியா, அவனை நான் பார்த்துக்கிறேன், அவனை ரட்சிப்பு நடத்திடுறேன் அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுத்தார். இந்த சபையில பெண்களுக்கு நல்ல ஆலோசனை தெரிஞ்சு, ஐயா நல்ல ஆலோசனை தான் சொல்றாரு. ஏற்கனவே கவர்ச்சியா வராதன்னு சொன்னாலே வர கேசுங்க. இப்ப ஊழிக்காரரே சொல்லாரு கவர்ச்சியா வாங்கினோனையே.
வெறும் மெல்ற வாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி. அடுத்த வாரம் எல்லாம் கவர்ச்சியா வருது. ஒரு சில வாரத்துல சபையில உட்கார இடம் இல்லாத அளவுக்கு வாலி பசங்க. ஏன் வந்திருக்கானுங்க அத்தனை பேரும்? கவர்ச்சியை பார்த்து உள்ள வந்திருக்கிறான். கர்த்தர் பொறுத்து பொறுத்து பார்த்தா ஒரு சில வாரம் தான் போச்சு. கர்த்தர் பயங்கர வேதனையாச்சு. ஐயோ, சபை உலகத்தால் நிரம்பி இருக்குது, கவர்ச்சியால் நிரம்பி உலகத்தினா. இது ஏன் சொல்றேன்னா, உலகம் இன்னைக்கு ஒரு பிசினஸ் பண்ணும்போது கவர்ச்சியை காண்பித்து கஸ்டமரை இழுக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜி யார் ஃபாலோ பண்றது இப்ப? சபை. கர்த்தர் பயங்கர வேதனை. ஒரு சில வாரம் சபைக்குள்ள கூட்டம் நிரம்பி இது கவர்ச்சியான காரியம். ஆராதனை வேளையில பரிசுத்த ஆவியான வல்லமை இறங்கினாராம். என்ன நடந்துச்சு தெரியுங்களா? கவர்ச்சியா அரைகுறையா ட்ரெஸ் பண்ணி இந்த அத்தனை பெண்களும் தன் முடியை பிச்சுக்கிட்டு போட்டிருந்த அந்த அரைகுறை ஆடையை கிழிச்சுக்கிட்டு அத்தனை பேரும் நிர்வாணமாய் நின்றாங்களாம். ஃபுல்ஃபீல்ட்ல நிக்கிற அந்த சார்லஸ் பின்னி தலையில அடிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு முட்டி போட்டு ஃபுல்ஃபீல்ட்ல கதறுகிறார். ஐயோ ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட அருவருப்பை செஞ்சு. ஏன்னா இத்தனை பெண்கள் எப்படி வெளியே போவான்? வெளியே என்ன சொல்லுவான்? சர்ச்சுக்குள்ள ஆராதனைன்னா எல்லாம் நிர்வாணம் வந்து ஐயோ நாம் உங்க நாம தூசிக்கப்படுமே. கதறி கதறி தலையில அடிச்சா. அவசர அவசரமா ஆண்களை எல்லாம் வெளியே அனுப்பியாச்சு. சர்ச் டோர் லாக் பண்ணியாச்சு. உள்ள அத்தனை பெண்கள் நிர்வாண கோலத்துல ஃபுல் ஃபீட்ல கதறி கதறி அழுதாராம் சார்லஸ் பின்னி. அப்ப கர்த்தர் சொன்னாராம், என் ஊழியத்தை என் சபை இப்படிதான் செய்யணும் நான் கத்துக் கொடுத்தேனா? உன்னை எப்படி ரட்சித்தேன்? கவர்ச்சியை காண்பித்தா ரட்சித்தேன். உன்னை எப்படி ரட்சித்தேன்? என் கல்வாரி காருண்யம், என் கல்வாரி அன்பை காண்பிச்சுதானே. அப்ப சபங்கிறது கவர்ச்சி இல்ல, என் கல்வாரி அன்புல நிறைஞ்சிருக்கணும். கர்த்தர் அன்றைக்கு பேசுன உடனே சார்லஸ் பின்னி கதறி ஒப்பு கொடுத்தாராம், தயவு செய்து என் மீது மனம் இறங்கும். அதுக்கப்புறம் தான் பெண்களுக்கு புத்தி வந்தது, திரும்ப மாறினார்கள். கர்த்தர் அன்னைக்கு சார்லஸ் பின்னிக்கு ஒரு காரியம் கற்றுக் கொடுத்தார். உலகத்தின் அருவருப்பு சபைக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஒரு பெரிய தேவ மனுஷன்தான், உலகத்தை ஃபாலோ பண்ணா விழுந்து போனான். உங்களை அன்பா சொல்லுகிறேன், நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களை ஃபாலோ பண்ணாதீங்க. அவங்க என்ன வேணாலும் ட்ரெஸ் பண்ணட்டும், எப்படி வேணாலும் அலங்காரம், எப்படி வேணாலும் பழகட்டும். கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க வித்தியாசம் இல்லாம யார்கிட்ட வேணாலும் பேசி பழகட்டும், எதை வேணாலும் அனுபவிக்கட்டும், எங்க வேணாலும் போகட்டுங்க. நீ நீயாகரு. நீ இருக்கிற எகிப்துல நீ இஸ்ரவேலனாகத்தான் வாழணும், எகிப்தனை மாறக்கூடாது. என்னை சுற்றி வாலிப பிள்ளைலாம் அப்படிதான் பாஸ்டர் இருக்கிறாங்க. என் கூட வேலை செய்யற வாலிப பிள்ளை இப்படிதான் ட்ரெஸ் பண்றாங்க, பேண்ட் ஷர்ட்ல தான் இருக்கிறாங்க, டி ஷர்ட்ல தான் இருக்கிறாங்க. அவங்க பசங்க பொண்ணு வித்தியாசம் இல்லாம ஜாலியா பழகுறாங்க. எல்லாம் சோவியல் டைப். MNC கம்பெனினா ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம தான் நாங்க பழகுவோம். அவன் பழகட்டும், அது எகிப்து. நீ அப்படி அல்ல.
நீ அப்படி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஆபீஸ்ல கம்பெனில அது வித்தியாசம் இல்லாம எப்படி வேணாலும் எதை வேணாலும் பேசுவான். ஆகாத சம்பாஷணை இருக்கும். ஜாலியா பேசுறன்ட்டு எதை வேணாலும் வல்கரா பேசுவான், அருவருப்பா பேசுவான். ஆனா என் வேதம் சொல்கிறது 1 கொரிந்தியர் 15 அதிகாரத்துல 33 வசனம், ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும். நீ ஆகாத சம்பாஷணை இடம் கொடுக்காத, அது உலகம். அப்படி அப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்களா விலகி வா. உன்னையும் அப்படி விலகி போல ஒதுக்குறாங்களா ஒதுக்கட்டும். நீ 1 கொரிந்தியர் 6, 2 கொரிந்தியர் 6 அதிகாரம் 14ல இருந்து 17 வரை வாசித்து பாருங்க. அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படாத விசுவாசி அவிசுவாசிக்கும் சம்மந்தம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் ஐக்கியம் ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது? ஆனா சொல்றாரு, உனக்கு அவங்களுக்கு என்னப்பா சம்பந்தம்? ஜஸ்ட் நீ படிக்கிற கூட, உன் கூட படிக்கிறவங்க, உன் கூட வேலை செய்யறவங்க, உனக்கு சம்பளம் கொடுக்கிறவங்க, உன் கூட ஒன்னா இருந்து காரிய வேலைகளை செய்யற, அவ்வளவுதான். அந்த ரிலேஷன்ஷிப்போட முடிச்சுக்க. பிணைக்கப்பற்றாத, அவங்கள போல மாறணும்னு நினைக்காத. நீ விசுவாசி, அவன் அவிசுவாசி. அப்படி வாழ்ந்துடாதீங்க. உலகம் நமக்கு எஜமான் அல்ல. உலகத்தால் கரைபடாதபடி கர்த்தர் பிரியமாய் வாழுவோம். அல்லேலூயா.